வணக்கம். நவராத்திரி ஸ்பெஷலாக உங்ககிட்ட சில கருத்துக்களை பரிமாறிக்க நினைக்கிறேன். நவராத்திரி சமயத்தில் கொலு படிக்கட்டில் மண் பொம்மைகள் இடம்பெறத்துக்கு என்ன காரணம் தெரியுங்களா? மகிஷாசுரன் ஒரு பெண்ணால் தான் எனக்கு மரணம் கிட்டும் அப்படின்ட்டு வரம் வாங்கியிருக்கான். சிவன், பிரம்மா, விஷ்ணு மற்ற எல்லா தேவர்களும் தன்னுடைய சக்தியை ஆதிபராசக்திக்கு கொடுத்து மகாசக்தியாக போரிட்டு மகிஷாசுரனை வதம் செய்தால், அந்த 9 நாட்களும் எல்லா தேவர்களும் மண் பொம்மைகளாக இருந்ததாக ஒரு செய்தி புராணத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால தான் நவராத்திரி சமயத்தில் கொலு படிக்கட்டில் இறைவன், மனிதன், உயிரினங்கள், தாவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொலு பொண்ணாக இடம் பெறதை நம்ம பார்த்துருக்கோம் நிறையா. மூதாதையர்கள் நமக்கு கதை மூலமாகவோ சில விஷயங்களை நமக்கு நம்ம பின்பற்றுறதுக்காக சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மழைக்காலத்துக்கு முன்பாக சிறு வியாபாரிகள், மண்பானை செய்கிறவங்க, பொம்மைகள் செய்கிறவங்க, பூ விற்கிறவங்க, பழம் விற்கிறவங்க, அது மாதிரி சிறு வியாபாரிகள் தன் வாழ்வாதாரத்துக்காக ஃபெஸ்டிவல் சமயத்தில் பணம் சேகரிக்கிறதுக்காக அதுக்காக பின்பற்றினது அப்படியும் சொல்கிறாங்க. புராண கதைகளை சொன்னாலும் சரி, நம்ம முன்னோர்கள் சொன்னாலும் சரி, எது எப்படியோங்க, நாம் மனசார நினைக்கிற விஷயங்கள் முழு மனதோட நம்ம பிரபஞ்சத்திடம், அதாவது யூனிவர்ஸ் கிட்ட நம்ம கேட்குறப்ப நமக்கு அது கண்டிப்பாக வந்து சேரும் அப்படின்றது தாங்க விஷயம்.
கொலு படிகள் வைக்கிற பழக்கம் நம்ம வீட்டில் இல்லை. எங்கள் வீட்டில் இருக்கிற ஷோகேஸில் பொம்மைகளை பார்த்தாலே கொலு படிக்கட்டு மாதிரி தாங்க இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் நவராத்திரி சமயத்தில் புது வகையான மண் பொம்மைகளை வாங்குவது என்னுடைய பழக்கம். வாங்க பார்க்கலாம். நாங்கள் எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊரில் ஃபேமஸாக இருக்கக்கூடிய பொம்மைகள், மண் பொம்மை, பீங்கான் பொம்மைகள், இல்லைன்னா கண்ணாடி பொம்மைகள், எதுவாக இருந்தாலும் யுனிக்கான பீஸ் பார்த்தேன்னா உடனே வாங்கிடுவேங்க. எனக்கு பொம்மைகள்னால் அவ்வளோ பிடிக்கும். சாமி சிலைகள் மட்டும் இல்லைங்க, அனிமல்ஸ், நேச்சுரல் சீன்ஸ் எல்லாமே வாங்குவேன். இதில் ஹைலைட்டு செட்டியார் தாத்தாவும் பாட்டியும் கடை வச்சிருக்கிறது தாங்க. இன்னொரு வீடியோவில் டீட்டெயிலாக போடுறேன். பாய்.